Praise Lord. உங்கள் ஒருவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் தேவன் கொடுக்கிற வார்த்தையை பார்ப்போம். ஒருவேளை நம்ம நிறைய நேரங்கள் பாருங்க, எவ்வளோ வார்த்தைகளை கேட்குறோம், எவ்வளோ விஷயங்களை நம்மளும் யோசிக்கிறோம். ஆனால் இதெல்லாம் கரெக்டாக நடந்துருமா, எல்லாம் கடைசி வரைக்கும் கரெக்டாக போயிருமா என் வாழ்க்கை அப்படி சொல்லிட்டு சில நேரங்கள் பயம் வரும். ஆனால் உங்களை அழைத்த தேவன் முடிவு பரியந்தம் நம்மளை விடாமல் காப்பவர், நம்மளை தப்புவிப்பவர், நம்மளை ரட்சித்து நடத்துகிறவருங்கிறத மறந்துடாதீங்க. அவர் ஏதோ ஒரு வகையில் நம்மளை அழைச்சிட்டு அவர் இதுக்கு மேலே உன்னை என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீ சரியாக வரமாட்டே அப்படி சொல்லிட்டு நடுப்பாதையில் விட்டு வருகிறவர் அல்ல. அவர் நல்ல தேவன், அவர் மாறாதவர், அவர் கைவிடாதவர், நம்ம விட்டு விலகாதவர். அது சம்பந்தப்பட்ட ஒரு வசனத்தை பார்க்கலாம். யூதா அதில் வந்து ஒரே ஒரு நிருபம் தான் அந்த அந்த லெட்டரில். அதில் பார்த்தீங்கன்னா 24, 25, வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும். அவரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அங்க போட்டிருக்க பாருங்க, வல்லமை உள்ளவரும் தாம் ஒருவரே ஞானமுள்ளவர். தாம் ஒருவரே ஞானமுள்ளவருங்கிறத வேதத்துல அநேக இடங்கள்ல பார்க்கலாம். நமக்கு பாருங்க, இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அப்நார்மல் ஒரு விஷயம் அந்த உலகத்துல நடந்துருச்சுன்னா, ஐயோ எனக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்கிறதுக்கும் இப்போ உலகத்துல போயிட்டு இருக்கிற விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லையே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு திடீர்னு ஒரு போர் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த போர்னாலேயோ இல்லை ஒரு பஞ்சத்தினாலேயோ இல்லை ஏதாவது ஒரு கொள்ளை நோயினாலேயோ ஏதாவது விஷயங்கள் நடக்கும்போது, அப்போ தேவன் இப்படி சொன்னாரே, இது எப்படி நடக்கும் அப்படி சொல்லிட்டு நீங்க பயப்பட வேண்டாம். அவர் சொன்னதை அவர் நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். தாம் ஒருவரே ஞானம் உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருக்கு ஆயிரம் வழிகள் பாருங்க. நமக்கு தான் இது இல்லைன்னா என்ன பண்றதுன்னு தோணும். அவர் எல்லாவற்றையும் புதிதாக சிருஷ்டிக்க கூட வல்லமை உள்ளவர், ஞானம் உள்ளவர். தாம் ஒருவரே ஞானம் உள்ளவர். அப்படிப்பட்ட தேவன், அதான் போட்டிருக்கு, ஞானம் உள்ளவருமாகிய நம்முடைய இரட்சகரான தேவனுக்கு கனமும் மகத்துவமும் வல்லமையும் அதிகாரமும், இதெல்லாம் அவர்தான். கனமும் மகத்துவம் வல்லமை அதிகாரம் எல்லாம் அவருக்கு தான் உரியது, அவருக்கே உரியது, இப்பொழுதும் எப்பொழுதும் உண்டாவதாக ஆமென் என்று சொல்லி வாழ்த்துறாங்க. குறிப்பா பாருங்க, வலுவாதபடி நம்மை காக்க, நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. இவரை நீங்க 100% நம்பலாம். நம்ம கூட கையை விட்டுட்டு போகலாம், ஆனால் அவர் கைவிட மாட்டாரு. கையை பிடிச்சி எங்க கொண்டு போய் நிப்பாட்டுவாரு? நமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோட மாசற்றவர்களாய் நிறுத்துற வரைக்கும் உங்களை கைவிடவே மாட்டாரு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை சரியில்லை தான், ஆனா சரிப்படுத்தி சீர்படுத்தி நிலை நிறுத்தி அவர் என்ன பண்றார்? தன்னுடைய பிதாவுக்கு முன்பாக முழுமையா அவங்கள பரிசுத்தமான மாசற்ற ஒரு பாத்திரமா மாற்றி, அப்ப நம்ம தைரியமா பாருங்க, ச்சே நான் இயேசுவை போல இருக்கேன்னு சொல்லி நமக்கு ஒரு தைரியம், நமக்கு ஒரு நம்பிக்கை, நான் எல்லா விதத்திலும் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாத்துலேயும் ஒரு கான்ஃபிடென்ஸ், இதோட பிதாவுக்கு முன்னாடி போய் மகிழ்ச்சியாய் நிற்க, அடுத்து ஜீவகிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படி செய்கிற தேவன் தான் நம் தேவன். அப்ப இப்படிப்பட்ட தேவனோட வாழ்க்கை உங்க வாழ்க்கை இருக்குங்கிறத, கரத்துல வாழ்க்கை இருக்குங்கிறத நம்பி சந்தோஷமா இருங்க. இம்மையிலும் நடத்துவார், மறுமையிலும் நடத்துவார். எது வரைக்கும் என்னை நடத்துவாரு? நித்தியத்துல கொண்டு போய் சந்தோஷமா இருக்கும்பாங்க. தைரியமா நின்று வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொண்டு அவர்கிட்ட இருந்து உங்களுடைய கிரியைக்கான பலனையும் பெற்றுக்கொள்ளும்படி செய்வார். அந்த தேவன் தான் நம் தேவன். ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, இதை கேட்ட ஒவ்வொருடைய உள்ளமும் சந்தோஷத்தால மகிழ்ச்சியால பொங்கட்டும் அப்பா, உம்மை துதிக்கட்டும். ஓ, நீ பெரியவர், நல்லவர், வல்லவர், ஞானம் உள்ளவர் என்பதை உணரட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.